வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஆறுமுகன் பேரில் ஆனந்த களிப்பு. ஆடுமயில் ஏறி விளையாடும் வேலன் ஆனந்த களிப்பிதனை சேவுகனும் பாட, ஆனைமுக நாயகனே காப்பு, ஆனைமுக நாயகனே காப்பு என்று மணி தமிழாய் வந்துடுவான் அடியேனை காத்து. பழகு தமிழ் தந்தவனாம் வேலன் அவ்வை பாட்டிக்கு கனிதந்து பாட வைத்த பாலன். அழகு மிகு முகங்களோராறு, அதில் அருள் சிந்தும் விழிகளோ ஆறோடு ஆறு. அப்பச்சி ஆத்தாளும் சொன்ன தேவயானை எனும் பெண்ணவளை மணந்தானாம் முன்னம். ஒப்பில்லா நாரதனும் மெல்ல வந்து ஓவியமாய் வள்ளி எழில் என்றவனும் சொல்ல, ஆடுமயில் வாகனனும் ஓட மன அரங்கமதில் வள்ளியம்மை மோகமிக ஆட, வேடமிட்டு திணைக்காடு சென்றான் வேலன் வேழமுகன் துணையோடு வள்ளி மணம் கொண்டான். தெய்வானை தேவருடமாது சண்டை செய்யாத உளம் கொண்ட தெய்வீக சாது. நெய்வாச குழலாடும் வள்ளி என்றும் நேருக்கு நேர் நின்று வழக்காடும் கள்ளி. தெய்வானை தாய் வீடு போக வேலன் தென்பரம் குன்றகன்று தணிகை மலை போக, கொய்யாத மலர்மேனி வள்ளி எங்கள் குமரேசன் வரவாளே மகிழ்ந்தாளே துள்ளி. இன்பமுடன் வேலவனை கொஞ்சி நல்ல இனிய மொழி பல பேசி இழந்தாலே வஞ்சி. குன்றமரும் நாயகனும் நெகிழ்ந்து வள்ளி குரமகளை வேண்டுவது கேளென்றான் மகிழ்ந்து. இப்போது கேட்டாலே ஆச்சு இந்த எழில்வேலன் பின்னாளில் மறப்பானே பேச்சு. இப்படியே வள்ளியவள் எண்ணி வேலன் எழில் மார்பில் இருகரத்தால் மாய்மாலம் பண்ணி, எப்போதும் இங்கிருக்க வேணும் நீரும் என்னோட இம்மலையிற் குடியிருக்க வேணும். அப்பப்ப பரங்குன்றம் போங்க பாவம் யானைதன் அணங்கு மனக்லேசமது நீங்க என்றவளும் வேலனிடம் சொல்ல, இதை ஏன் கேட்டோம் என்றெண்ணி வேலவனும் மெல்ல, நன்று நீ நவின்ற மொழிமானே நாட்டு நடப்பையும் அனுசரித்து நடக்கோணும் நானே, பின்னாலே யோசிப்போம் வாடி என்று பிடித்தவனின் கைதட்டி வள்ளி அவள் ஓடி. முன்னாலே வந்தவள் மீதில் மோகம் மிக கொண்டீர் என் பேச்சு ஏறுமோவும் காதில். நாடதனில் நடப்பதை கூறி முன்னம் நவின்ற மொழி மறப்பதென்ன நியாயம் அது மாறி. காடதனிற் சொன்ன மொழி என்ன இன்று கைபிடித்த பின்னாலே நடப்பதுவும் என்ன? சண்டைக்கு நான் போக மாட்டேன், வந்த சண்டையினை சத்தியமாய் நான் விடவும் மாட்டேன். கண் சிவக்க ஆத்திரமும் ஏற வள்ளி கந்தனிடம் இவ்வாறு கத்தி மிக கூற. ஓம்கார சக்தி பெற்ற பாலன் உள்ளில் உருவான கோபமொடு சொல்லுவான் வேலன். ஆங்காரம் அதிகமாய் போச்சோ, உன்னை அடிக்காத நான் உனக்கு இளக்கமாய் போச்சோ. தினையோடு கிழங்கையே தின்று காட்டில் தெரிந்த கதை மறந்தாயோ வள்ளி நீ இன்று. உன்னை நானும் மணந்ததால் தானே இன்று உன்னையுமே என்னடியார் போற்றுகிறார் தாயாய். கவன் வீசி நின்றதுவும் மாறி இன்றே கண்ணே நீ அமர்வதுவும் தங்கரதம் ஏறி. நவமணியும் பட்டாடை தந்து உன்னை நன்றாக நடத்தினாலும் பொறுமுவதேன் வெந்து. நவமணியும் பட்டாடை தந்து உன்னை நன்றாக நடத்தினாலும் பொறுமுவதேன் வெந்து. மாமியாரேற்றுனக்கு இல்லை, நாத்திமாரென்று உனக்கிங்கே எவருமே இல்லை. ஓவியமே உண்மைகளை மறந்து நீயும் உளராதே உன் கீர்த்தி ஓடுமே பறந்து. கணவனையும் திட்டாதே பெண்ணே, உந்தன் கசடான குரபுத்தி மாறலையோ இன்னும். உனக்கென்ன குறையிருக்கு வள்ளி, நெஞ்சில் ஊறுகிற ஆத்திரத்தை உதறி நீ தள்ளு என்றெங்கள் வேலவனும் கூற வள்ளி இருவிழியிற் கனலாட கோபமது சீர. என்ன குறை என்றவரே கேளும், நானும் இயம்பிடுவேன் அது கேட்டு ஆத்திரமே மூளும். கானகத்தில் நின்ற என்னை தேடி அன்று காவியுடை கிழவனாக வந்தீரே நாடி. தேனொத்த தினை மாவை வாங்கி பின்னர் தினை தந்த எனை அடைய மனது மிக ஏங்கி. தாகமடி பெண்ணே என்றீர், நீயும் தருவாயோ நான் அருந்த ஒரு குவளை தண்ணீர். தண்ணீரை குடித்த பின்னீரும் என்னை சலியாமற் பார்த்ததுமேன் சண்முகரே கூறும். மோகமடி உன் மீதில் என்றீர், நீயும் முறையாக என்னை மணக்க வரவேணும் என்றீர். வேழமது துரத்தவே தானே அன்று விதிவசத்தால் மாலையிட சம்மதித்தேன் நானே. குரசாதி என்றென்னை ஏசும் உங்கள் குலம் பற்றி சொல்லுவேனே கேளும் இப்போதும். குரமகளும் இவ்வாறு மொழிந்து வேலவன் குலம் பற்றி கவிபாடத் துணிந்தாலே முனைந்து. கூத்தாடி திரிபவனாம் தந்தை சிவனுக்கு கூடெறியும் சுடுகாட்டின் மீதுதான் சிந்தை. கூத்தாடி திரிபவனாம் தந்தை சிவனுக்கு கூடெறியும் சுடுகாட்டின் மீதுதான் சிந்தை. ஆத்தாளோ மலை நாட்டு கூலி அவள் அவதார வடிவமே ஆங்கார காளி. அம்மானாம் மாய்மால கண்ணன் குளிக்கும் அணங்குகளின் சேலைகளை திருடுவதில் மன்னன். அப்பாவி பிள்ளையார் உன் அண்ணன் அவன் அழகுக்கு கிடைக்கலையோ எங்கும் ஒரு பெண்ணும். யானை முகன் வயசென்ன கூறும் இன்னும் அவனுக்கேன் மனமாகவில்லை என கூறும். பானை போல் வயிறதுவும் கொண்டு ஆற்றுப்படியமர்ந்து பெண்களையே பார்ப்பதுமே நின்னும். உமக்குதவி செய்துமே அன்று என்னை உரிமையால் நீரடைய அருளியது கண்டு நமக்குமே உதவுவாரென்றே மக்கள் நம்பியே துதிக்கிறார் அவரடியில் முன்னே. கைப்பிடித்த நாள் தொட்டு நீரும் என்னுடன் கடைகண்ணி எங்கேனும் வந்ததுண்டா கூறும். வைவார்கள் சுற்றத்தார் என்றே நாளும் தெய்வானையோடு நீர் சுற்றுவதும் என்ன? வீட்டுக்கு பயந்தவர் என்றால் என்னை வேலவரே நீரெதற்கு மணந்தீரோ அன்று? காட்டுக்கே போவோமே வாங்க, குறவர் கலையாத அன்போடு நமையாதரிப்பாங்க. குறவர் கலையாத அன்போடு நமையாதரிப்பாங்க. இளையவளின் மனம் நோகச் செய்த கணவர் இருந்ததாய் கதை கூட இல்லையே ஐயா. விளையாட்டு பிள்ளையா நீரும் வெற்றி வேலவரை இங்கிருந்து எனக்கின்பம் தாரும். பெரியவளை தேடி நீர் போக நானும் பேதையல்ல உமையனுப்பி வைக்க இசைவாக. பெரியவளாம் தெய்வானை இனிப்போ வள்ளி பெண் யானும் இனிப்பின்றி போனவளோ கசப்போ. மூத்தாளின் பேரில் நீர் மோகம் என்றும் மிக கொண்டு திரிந்தாலே எனக்கு வரும் கோபம். காத்திருக்கேன் காதலுடன் நானும் என்னை கண்டாலே நீரொதுங்கி போவதுமேன் காணும் என்று குறவள்ளி பலவாக ஏசி இயம்பிழ கேட்டுமே வேலர் விரைவாக. தன் முதுகு தெரியாது தனக்கு வள்ளி சற்றமைதி கொண்டாலே புரியும் அடி உனக்கு. புனையாத ஓவியமே மானே உன்னை புகழ்ந்தாலே என்னாவில் ஊறும் செந்தேனே. நினையாத நேரமில்லை உன்னை உனக்கு நிகரில்லை எவருமே பொய்யில்லை உண்மை. தை மாத திருநாளிற் பூசம் நம்ம தமிழ்ச்செட்டி நகரத்தார் நடைபயிலும் மாசம். மெய்யான பக்தியோடு என்னை நாளும் வேண்டியே பழனிக்கு வருவாரே ஒன்றாய். கூட்டமாய் நடந்து வாரார் இன்று நெஞ்சில் குறையாத பக்தியது என் மீதிற்கொண்டு. நாட்டமுடன் நகரத்தார் கூடி குன்றை நகரிருந்து வாராரே தென்பழனி ஓடி. குன்றக்குடியிருந்து தொடங்கி வேலை கும்பிட்டு பக்தியொடு நீரணிந்து நடந்து இன்றமிழ் கவிதையார் பாடி இன்றமிழ் கவிதையார் பாடி என்னை இசை என்னும் மலராலே எழிலாகச் சூடி. எங்க குறை தீர்த்திடவே வேணும் நாட்டில் எல்லோரும் நலமோடு வாழ்ந்திடவே வேணும். தங்கரதம் ஏறி வர வேணும் எங்கள் சங்கடங்கள் தீர்த்திட அருள் புரிய வேணும் என்று பெரும் குரல் அதுவும் வள்ளி உந்தன் எழிலான செவியதனிற் கேட்கலையோ துள்ளி.
நன்று நான் போய் வாரேன் முன்னே, நம்ம தெய்வானையோடு நீ வரவேணும் பின்னே. போய் வாரேன் விடைதாடி கண்ணே, வள்ளி போகும் முன் சிரிக்கோணும் சித்திரமே பொன்னே. வாய்மலரச் சிரிக்கோணும் வள்ளி என்று வடிவேலன் கொஞ்சவே பூத்தாளே துள்ளி. பிள்ளையது கதறுவது கண்டு ஏதும் பேசாமல் இருக்கின்ற தாய் எங்கும் உண்டோ? வள்ளி நான் மனைவிதான் உமக்கு, ஆனால் வருகின்ற பக்தரெல்லாம் பிள்ளைகளாம் எனக்கு. ஆய்மயில் மீதேறி இன்றே சுவாமி அடியாரை காத்தருள விரைவீரே நன்றே. போய் வாரும் வேலவரே என்று வள்ளி புன்முறுவல் பூத்ததால் வேலனுமே நன்று. போய் வாரேன் என் அழகு வள்ளி என்று பொன்மயில் மீதேறி அமர்ந்தானே துள்ளி. செய்தேடி வருகின்ற குன்று அது திருவாவினன்குடி என்னும் பழனிமலை குன்று. கோவணத்தில் நிற்கின்ற ஆண்டி அவனை குறையாத பக்தியொடு மனதாலே வேண்டி. காவடிகள் ஆடி வரும் கோடி மக்கள் கால்நடையாய் வந்துடுவார் கந்தனையே பாடி. நடந்து வரும் அடியவர்கள் துன்பம் தீர்த்து நலமோடு தருவானே குமரேசன் இன்பம். நல்ல மலை பழனி மலை நின்று எங்கும் நலம் பூக்கச் செய்வானாம் வேலன் என்றென்றும். நகரத்தார் பலகாலம் வாழி என்றும் நம்மகதிர் வேலவனின் அருளோடு வாழி. அகவுமயில் வாகனனும் வாழி எங்கள் ஆறுமுகன் தெய்வானை வள்ளியுமே வாழி. சேவலுடன் மயிலுமே வாழி எங்கள் செவ்வேலின் கைவேலும் சிறந்துமே வாழி. சேவுகம் செட்டியான் சொன்ன இந்த செந்தமிழின் கவியதுவும் என்னாலும் வாழி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ஆனந்த களிப்பு திரு மெய்யண்ணா சேவுகஞ்செட்டி ஐயா அவர்களால் இயற்றப்பட்டது.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.